Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இபிஎஸ் அரசியல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடி உழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கொடநாடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க முக்கியமான அதிமுக பிரமுகரையும் விசாரிக்க வந்து பார்த்திங்கன்னா மனு போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சில பேர் விசாரிக்கலாம், ஆனால் ஒரு சில பேரை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருக்காருன்னு சொல்லிட்டு விசாரிக்கக்கூடாது, அதே மாதிரி சசிகலா விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்துக்காண்டி வந்து நீதிமன்றம் அந்த ஒரு தள்ளுபடி பண்ணால அந்த அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க திருப்பி ஹைகோர்ட் போடுறாங்க. ஹைகோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ்ஸை விசாரிக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ தான் அவர் முதலமைச்சராக இல்லையே, இப்போ விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாகுன்றாங்க. இப்போ இடி ரைட் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் வீட்டில் நிறைய இடங்களில் ரைடு போயிட்டுருக்கு. ஸோ ஆதவ் அர்ஜுனோட நோக்கமே பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி டிக்கெட் வந்து கொண்டு வருது, அதே மாதிரி கேஷினோ. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கேஷினோ கொண்டு வந்தால் மிகப்பெரிய லெவலில் வியாபாரம் பார்க்கலாம். ஸோ திமுக போய் அணுகும்போது திமுக ஒத்துக்கவே இல்லை. இப்போ அதிமுக தான் நம்மளுக்கு சாய்ஸ்ன்ற மாதிரி அதிமுகவுக்கு செலவு பண்ண ரெடியாக இருக்காங்க ஆதவ் அர்ஜுன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க வைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ஈடுபட்டிருக்காரு. ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி என்ன உத்தரவு கொடுத்துருப்பாரு, நான் வந்தால் லாட்ரி டிக்கெட் வந்து அதை விற்கிறதுக்கு அனுமதி தரேன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் மாதிரி வந்து திருச்சி சூர்யா பார்த்தீங்கன்னா பரபரப்பாக சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, பிரசாந்த் கிஷோர் வந்து ஆலோசனை சொல்கிறல்ல, அவரே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஆலோசனை சொன்ன மாட்டேன்னு சொன்ன பிரசாந்த் கிஷோரையே பார்த்தீங்கன்னா ஆலோசனையால் கொண்டு வரதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ஈடுபட்டுக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்வீ ஸ்வீட் பாக்ஸ் ஐநூறு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அதாவது ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விரும்பின மாதிரி பிகேயே பார்த்தீங்கன்னா ஆலோசனையாரை கொண்டு வரதுக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்காரு. பிகேயும் ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் பயணிச்சிருக்காங்க. அதே மாதிரி மம்தா பானர்ஜிக்கெலாம் ஆலோசனை பார்த்தீங்கன்னா பிகே சொல்லும்போது அவர் கம்பெனியில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க கம்பெனியில் தான் ஆதவ் அர்ஜுன் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அவங்களோட பிஸ்னஸ் வந்து லாட்ரி டிக்கெட்டை வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு சொல்கிறதுக்காண்டி வந்து அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிச்சிச்சுன்னா நம்ம பிஸ்னஸ் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும் சொல்கிறதுக்காண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு செலவு பண்ண ஆதவ் அர்ஜுன் அதிமுகவுக்கு செலவு பண்ண ரெடியாக இருக்காரு. அதனால தான் இந்த ரைடு. அதே மாதிரி மொதல் பாஜகவோட கூட்டணின்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் இருந்துச்சு, எடப்பாடியோட பேச்சுக்கள் நீங்கள் பார்த்தா தெரியும். அது வந்து ஒற்றை வா அதாவது எங்களோட ஒற்றை எண்ணங்கள் கொண்டவங்க எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணிக்கு வரலாம். அது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாகுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னோன்னே ஸோ பாஜகவோட மீண்டும் கூட்டணின்ற மாதிரி அதிமுக சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இல்லைங்க கூட்டணி கிடையாது சொன்னோன்னே தான் பார்த்தீங்கன்னா இடி ரைடு. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கிடையாதுன்னு சொன்னது தான் வந்து சேலத்தில் இளங்கோன் வீட்டில் ரைடு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைப்போம், ஒருத்தை கருத்துக்களோடு வந்தால் நாங்கள் வைப்போம்னு சொன்னோன்னே சரி, பாஜகவோட கூட்டணி வர்றதுக்கான ஒரு சம்மதமாக அறிகுறிய மாதிரி தெரியுதுன்ற மாதிரி அமைதியாக இருந்தாங்க பிஜேபி. திடீர்னு பார்த்தீங்கன்னா அறிக்கை வாயில விடும்போது பார்த்தீங்கன்னா பிஜேபி டென்ஷன் ஆகுது. ஸோ ஆதவ் அர்ஜுன் தான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு விட்டமின் சி எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு செக் வைக்கலாம்னு சொல்கிற தான் அந்த இடி ரைட்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.